உங்கள் நாளை மிகவும் பயனுள்ளதாக மாற்ற ஒரு எளிய வழி. நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான 24 மணி நேரம் தான் இருக்கு. ஆனால் சிலர் அந்த நேரத்தை மாஸ்டர் பிளான் போல் உருவாக்குகிறார்கள். அவர்களைப் போல் நமது நாளை சிறப்பாக மாற்ற என்ன செய்யலாம்? இந்த 4 எளிய ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு நாளையும் சிறப்பாக மாற்றலாம். ஸ்டெப் 1, காலையின் துவக்கத்தை சிறப்பாக உருவாக்குங்கள். உங்கள் காலை எவ்வாறு தொடங்குகிறது என்பதே உங்கள் நாள் எப்படி இருக்கப் போகிறது என்பதை தீர்மானிக்கிறது. ஒரு சிறிய மார்னிங் ரொட்டீன் கூட உங்கள் நாள் முழுவதும் ஆற்றலை நிரப்பும். Atomic Habits புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள மாதிரி வெறும் 5 லிருந்து 10 நிமிட பழக்கத்தை உங்கள் நாளில் சேருங்கள். இது உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் ஒரு சிறந்த அடித்தளம் கொடுக்கும். உதாரணத்துக்கு, ஒருவர் தினமும் காலையில் 5 நிமிடங்கள் வெறும் மூச்சு பயிற்சி அல்லது யோகா பயிற்சி செய்ய நேரம் ஒதுக்கினால் அது அவருடைய மன அமைதியை உயர்த்தி அவர் செய்யும் செயலை திறம்பட செய்ய உதவும். சிறப்பான காலை உங்கள் நாளை மகத்தானதாக மாற்றும். ஸ்டெப் 2, முக்கியமானவற்றை முதலில் செய்யுங்கள். முக்கியமானவை மற்றும் அவசரமானவை எவை என்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். Eisenhower Matrix போன்று ஒரு டூல் உங்கள் வேலைகளை திறமையாக முடிக்க உதவும். முக்கியமான மற்றும் அவசரமான பணிகளை முடித்த பிறகுதான் சாதாரண செயல்களை செய்ய வேண்டும். இது உங்கள் மன அழுத்தத்தையும் நேர நிர்வாகத்தையும் கட்டுப்படுத்தும். உதாரணத்துக்கு, ஒரு மாணவர் ஒரு முக்கியமான பரீட்சைக்கு ஆய்வு செய்ய வேண்டும் என வைத்துக் கொள்வோம். அதில் முக்கியமான பாடங்களை செலக்ட் செய்து காலையில் படிக்க ஆரம்பித்தால் நாள் முடிவில் அதில் நல்ல புரிதலுடன் தயாராக இருக்க முடியும். முக்கிய விஷயங்களில் தெளிவு நேரத்தை மிச்சம் செய்கிறது மற்றும் வெற்றியை விரைவாக்கும். ஸ்டெப் 3, உடல் மனம் புத்துணர்ச்சி பெற இடைவெளி கொடுங்கள். நீண்ட நேர உழைப்புக்கு இடைவெளிகள் அவசியம். Pomodoro Technique Productivity-ஐ அதிகரிக்க உதவும். இதில் 25 நிமிட வேலையை செய்து 5 நிமிட இடைவெளி எடுக்கலாம். ஒரு நாள் முழுவதும் 4லிருந்து 5 பொமோடோரோ சைக்கிள் செய்து உங்கள் மன ஆற்றலையும் செயல்திறனையும் மேம்படுத்தவும். உதாரணத்துக்கு, ஒரு ஐடி ப்ரொஃபஷனல் ஒரு பெரிய குரூப் மீட்டிங்க்கு போகும் முன்னர் ஒரு 5 நிமிட இடைவெளி எடுத்துவிட்டு ஒரு காப்பி பருகினால் அது அவரின் உளவியலை மேம்படுத்தி சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும். இடைவெளிகள் உங்கள் மனதை புத்துணர்ச்சி அடைய செய்து உற்பத்தி திறனை அதிகரிக்கும். ஸ்டெப் 4, நாளின் முடிவில் சிந்தித்து வெற்றி பாராட்டுங்கள். ஒரு நாள் முடிந்தவுடன் உங்கள் சாதனைகளை மறுபரிசீலனை செய்யுங்கள். அதில் நீங்கள் கற்றுக்கொண்டதும் செய்ய வேண்டிய மேம்பாடுகளையும் கவனத்தில் கொள்ளுங்கள். த ஹாப்பினஸ் ஈக்குவேஷன் புத்தகத்தில் கூறுவது போல நன்றி உணர்வு வாழ்க்கையில் உற்சாகத்தை மீட்டெடுக்க உதவும். உதாரணத்துக்கு, ஒரு தொழில் முனைவர் ஒரே நாளில் 2 முக்கியமான கடமைகளை முடித்து விட்டார் என வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வெற்றியை சிறிய அளவிலாவது கொண்டாடும் போது அதன் எதிர்மறை விளைவுகளின் பக்கம் பார்க்காமல் நம்பிக்கையுடன் நாளை செயல்பாடுகளுக்கு தயாராகலாம். நாளை வழக்கமான ஒரு விதமான நாளாக நினைத்து விடாமல் அதனை உங்களுக்கு பயனுள்ள முறையில் மாற்றுங்கள். இந்த 4 எளிய வழிமுறைகளை பின்தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையின் சிறந்த நாள் எப்படி இருக்கும் என்று அனுபவிக்க தொடங்குங்கள். நண்பர்களே, இது போன்ற பயனுள்ள வீடியோஸ் தினமும் இந்த சேனலில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க வேண்டியவங்களோட ஷேர் பண்ணுங்க.
தினமும் ஒரு நல்ல வார்த்தை, வாழ்க்கை அழகாகும். நான் சொல்வது வண்டர்ஃபுல். உங்களின் வெற்றி பயணத்தில் என்னையும் சேருங்கள். Motivation to success சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.